மா, இங்க ஏன் ரூம்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏன் சாமி? இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைக்கலான்னு.
இது சுத்தம் பண்றது பெரிய வேலையை நானே பண்ணிப்பேன்ல. இதுக்கு எதுக்கு மெனக்கெட்டு நீ வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற? ஏன் அது சுத்தம் பண்றதுக்குன்னு ஒரு நாள் ஆக போகுது. இது எடுத்த ஒரு பத்து நிமிஷம். இது நானே இன்னைக்கோ நாளைக்கோ பண்ணலான்ட்டு இருந்தேன். இப்போ அதுக்குள்ள போய் எதுக்கு அவ்வளோ அவசரம் எடுத்து இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற காலங்காத்தால?
காலங்காத்தால இல்லை சாமி, எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு.
ஏ வாடா, இங்க வாடா.
அது உங்களுக்கு சொல்லலாம் தான் வந்தேன். சரி இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டா உனக்கு சௌகரியமாக இருக்குமேன்னு தான் நான் செஞ்சேன்.
என்ன யோசனை?
இல்லை சாமி, அப்பா வந்து ஒரு தங்கச்சி வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஆகி போச்சு.
ஆமா.
அப்புறம் அவர் அங்கேயே எனக்கு சௌகரியமாக இருக்குது, நான் அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டாரு.
சரி.
அப்போ அந்த ரூம் காலியாக தான் இருக்குது.
சரி.
அங்கே கட்டில், அந்த கட்டில் நான் போய் படுத்துக்கிறேன். ஏன் என் கட்டிலே காலியாக தானே இருக்குது.
சரி.
அந்த கட்டில் எடுத்துகிட்டு வந்து போட்டு படு. என் எத்தனை நாளைக்கு கீழேயே படுத்துருப்பேன். ஒரு கட்டில் சும்மா இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்து போட்டு படுத்துக்கலாமில்ல.
நான் வேண்டாம், நான் இப்படியே பழகிட்டேன். கீழேயே இது இது வரைக்கும் கட்டில் போட்டு பெட்டு போட்டுலாம் படுத்ததே இல்லை. இப்படியே தான் எனக்கு கீழே இதுலேயே படுத்து படுத்து பழகியும் போச்சு.
பழகி போனால் பரவாயில்ல, இத்தனை நாளைக்கு செஞ்சதெல்லாம் போதும். நீ என்ன தான் நான் செஞ்சாலும் உன்னை என்ன நல்லவன் சொல்லவா போகிறாங்க? ஆ கட்டில் சும்மா தான்டா கிடக்குது, எடுத்துகிட்டு வந்து போட்டுக்க வேண்டியதாடா.
அது அது வேணா கரெக்டு தாங்க. என்னதான் நல்லது செஞ்சாலும் என்னதான் நல்லது சொன்னாலும் கடைசியில் கெட்டவன் தான் பேர் வருது.
ஆமாம், அப்போ
அது பரவாயில்ல, இது இதுலயே பழகிடுச்சுலம்மா. நான் இப்படியே இருந்துக்கிறேன், விட்டுறேன்.
அடா அது க சும்மா தான் இருக்குது, எடுத்துகிட்டு வந்து போட்டு படுத்துக்க சாமி. அதுக்கு தான் இந்த டேபிள் க்ளீன் பண்ணுறேன்.
கட்டில் போடுறதுக்கும் டேபிள் கிளீன் பண்றதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
கட்டில் போட்டால் இந்த லேப்டாப் எங்கே வைப்பேன்? கீழே தானே வைப்பேன்.
ஓ ஆமால்ல,
அதுக்கு தான் இந்த டேபிள் க்ளீன் பண்ணிட்டா டேபிள் போட்டு டேபிள் பக்கத்தில் லேப்டாப் வச்சுக்குவீல்ல, சௌகரியமாக இருக்குமாட்டா உனக்கு?
அப்படிங்கிறியா?
ஆமாம்,
இவன் இங்கே பெட்டுன்னா ஜாலியாக ஜங்குன்னு ஏறி படுத்துக்குவான்.
இவன் கீழே படுக்கிட்டு கட்டில் கடியில் படுத்துக்கிட்டு ஏன் தெரியாது
ஆனா நீ கட்டில் போட்டால் எப்படி மேலே ஏறுவ? கட்டில் மேலே ஏற தெரியுமா? ஏற தெரியுமா? கட்டில் மேலே ஏறி படுத்துக்குவியா?
தெரியாது.
சரி.
பார்க்குறவங்களுக்கு
ஆனா இந்த கட்டில் இந்த பெட்டில் இது குழி விழுந்ததுங்க. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வாங்கின இந்த பெட்டு.
அதுதான்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹைதராபாத்தில் வேலை ஜாப் இருந்தப்போ சரி இவங்களுக்கு பெட்டு வேணுமேனு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன்.
வேலை செஞ்சு வேலைக்கு போய்
அங்கிருந்து இவங்களுக்கு பணம் அனுப்பி விட்டு இவங்க வாங்கினது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது.
ஏதோ ஏதோ
குழியெல்லாம் விழுந்துருச்சு. இதில் படுத்து தான் ஆக்சுவலாக பேக் பெயின் எனக்கு வந்தது. இன்ன வரைக்குமே பேக் பெயின் இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் குனிஞ்சு வேலை செய்ய முடியாத பிரச்சனை இருக்கிற காரணமே இது குழியில் இதில் படுத்தான்.
அதுதான் சாமி, கட்டில் படுத்தீங்கன்னா கொஞ்சம் முதுகு வலியாவது குறையுமில்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
சரி ஓகே விடு. ஆனால் அம்மாவும் வந்து படுத்துட்டு இருக்கிற அந்த ரூம் பெட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கணும்னு தெரியும், தொடர்ந்து பார்க்கணும்னு தெரியும். அது ஒரு இடம், அதில் என்ன சிக்கல் இருக்குது, எங்கே ஏன் அந்த அந்த இடத்துல படுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வாங்க காட்டுறோம் வாங்க.
இதாங்க நான் படுக்கிற கட்டில். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் இந்த இடத்துல தாங்க படுத்துட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல படுத்துட்டு இருக்கனால என்னென்ன கஷ்டப்படுறேன்னு தெரியுங்களா? இந்த ஃபேன் இருக்குது, ஆனால் ஃபேன் காற்று அவ்வளோவா வராது.
ஆமாம்,
அப்புறம் ஜன்னல்,
ஜன்னல் இருக்கு. ஜன்னல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே ஃப்ரிட்ஜ் அடைச்சிக்குது. ஸோ காற்று உள்ளே வர வாய்ப்பே இல்லை.
அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜோட சூடுங்க. சூடு நான் இந்த பக்கம் தலை வச்சுட்டு இருக்கேன்னா சூடு பூரா எனக்கு முகத்தில் தான் வரும்.
ஆமாம்,
சூடு என்னால் தாங்க முடியாது. ஆனால் என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு.
ரொம்ப இது ரொம்ப க்ளோஸ்லேயே இருக்காங்களா அந்த ஹீட் வரும். ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வர வந்த அன்னியிலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். வரும்போதே என்ன சொன்னேன், இது கட்டில தூக்கி உள்ளே போட்டுக்கோ, உள்ளே போட்டு படுங்க.
ம் ஆ
நீ கேட்டியா? இல்லை இங்கேயே இருக்க இங்கே இருக்கு நீ தானம்மா சொன்ன.
இல்லை சாமி, கட்டில் உள்ளே போடுறது எனக்கு பிரச்சனை இல்லை, படுத்துக்கலாம். ஆனால் வந்து அப்பா வந்து ராத்திரி ரொம்ப நேரம் வரைக்கும் செல்லை பார்த்துட்டே இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் ஏதாவது ஒன்று எழுதிட்டு இருக்கோம், லைட்டு போட்டிருக்கு. எனக்கு லைட்டு போட்டால் எனக்கு தூக்கம் வராது. அது பாட்டுக்கு எனக்கு நிம்மதியாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கட்டுன்னு தான் நான்.
அது அது ஏதாவது சொன்னோம்னா சண்டை தான் வரும்.
ஆமாம், நாம் ஏதாவது சரி லைட்டாக பண்ணேன்னா இன்னும் சண்டை வரும். ஆனால் தான் சரி ஏன் அப்பா பாட்டுக்கு தனியாக இருந்துக்கிட்டே நம்மளுக்கு இங்கே இடம் இருக்குது, அதனால் நான் இங்கே போட்டுட்டேன், இது இங்கே படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம். ஸோ இப்போ வந்து அப்பா ரூம் ஷிஃப்ட் ஆக போகிறாங்க தூங்குறதுக்கு.
ஆ
வாங்க, அப்பா ரூம் இது வரைக்கும் காட்டினதே இல்லை, வாங்க காட்டுறேன் வாங்க. ஸோ இதுதான் அப்பா ரூமு. ரொம்ப நீட்டாக.
கொஞ்சம் கூட இது இருக்கக்கூடாது. ஏதாவது சாமான கலைஞ்சிருந்தா இதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வையும் பாரு.
ஆமாம், ஸோ இந்த கட்டில் தான் இப்போ. ஏன்னா இங்கே கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்கு. ஏன்னா பின்னாடி உங்களுக்கு தெரியும் தோட்டம் தான். ஸோ ஜன்னல் இருக்குது, காற்று நல்லா வரும். என்ன மழை பெஞ்சும் போது தான் லைட்டாக சாரல் அடிக்கும் அந்த இந்த ஜன்னல்.
ஆமாம், அது பெரிய தான், பெருசாக மழை பெஞ்சால் தான் சாக்கடிக்கும், இல்லைன்னா வரும்.
ஆமாம், அந்த ஜன்னல் சாத்த முடியல, அது ஜாமாகி நிற்கிது. ஸோ இதில் தான் இனி அப்பா அம்மா வந்து இங்கே தான் தூங்க போகிறாங்க கொஞ்சம் இனிமேல் அவங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஏழு மாசமா அம்மாவும் தூக்க முடியல, எனக்கு நல்லா தெரியும்.
ஆமாங்க, சூடு
செம்மையாக அந்த ஹீட்டு, ஃப்ரிட்ஜோட ஹீட்டெல்லாம் அடிச்சுட்டு இருந்தது. ஸோ அம்மா இன்னைக்கு நிம்மதியாக தூங்க போகிறாங்க. நான் என் ரூமுக்குள்ளே கட்டிலில் கொஞ்சம் நிம்மதியாக தூங்க போகிறேன்.
நிம்மதியாக நீ.
வாங்க, இந்த கட்டில் தூக்கி என் ரூமில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு என் ரூம் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரூம் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க, கட்டில் கொண்டு வந்து போட்டாச்சு. இது என்ன பெட்ஷீட் மாற்றி இருக்கிற?
ஆமாம், அப்பா பெட்ஷீட் தேவை.
ஏன் என்கிட்டயே என் பெட்டோட பெட்ஷீட்டே இருக்குது இல்லை?
ஆயே போட, அந்த பெட்ஷீட் வேணாம், இந்த பெட்ஷீட் தான் நல்லா இருக்குது, இதுவே போட்டுக்கோ நல்லா இருக்கும்.
சரி, தலைகாணியும் மாற்றி வச்சிருக்கேன். என்கிட்ட தலைகாணி இருக்குல்லம்மா, அந்த தலைகாணியே வச்சுக்க வேண்டியதானே?
ஆ, உன் தலகாணின்னு பேர், அதுக்கு கட் கட்டையாட்டம் இருக்குது தலகாணி. இது நல்லா மெது மெதுன்னு இந்த பெட்டோடு வந்துருக்கு தலகாணி, நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. நீ யார் இந்த பெட்டில் போட்டு படுத்து நல்லா நிம்மதியாக தூங்கு.
ஆமாம்,
நீ தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு மண்டையில் போட்டு கண்டதெல்லாம் குழப்பிட்டு உட்காந்துட்டு இருப்ப. இன்னியாவது கட்டிலில் படுத்து நிம்மதியாக தூங்கு. தூங்குனா தான் நிறைய நல்ல நல்ல விஷயமெல்லாம் உனக்கு தோணும். நம்ம நிறைய நிறைய வீடியோ எடுக்கலாம்.
சரி, பார்க்கலாம் இனிமேல் எப்படி தூங்க நிம்மதியாக வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்க,
எல்லாம் சேர்ந்து
இன்னைக்கு எல்லாம் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் வேலை அதிகம்தான். ஏன்னா அந்த கட்டிலாம் ஒரு ஆள்லாம் தூக்க முடியாது, அம்மா சேர்ந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாங்க.
ஓகே, இனிமேல் எப்படி தூக்கம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணு ஆன் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.